வந்திருப்பது படைத்தளபதி என்று தெரிந்தும் களத்தில் சந்திக்கிறேன் என்று பாதுகாப்பாய் அனுப்பும் பாரியின் அறமும் வீரமும் கடம்பனை வியப்பில் ஆழ்த்தியது. இதுவே சேர நாட்டில் எவரும் இவ்வாறு வந்திருந்தால் சேரமான் தலையை எடுத்திருப்பான். இம்முறை விலக முற்பட்டபோது கடம்பன் தலை தானாகப் பாரியை நோக்கிப் பணிந்தது. வாரியன் பாரியை நோக்கித் திரும்பி, தளபதி என எவ்வாறு கண்டு கொண்டாய்? என்று வினவினார். அவன் நின்ற தோரணை, நிமிர்ந்த நடை, வணங்காமல் நின்ற விதம், வாட்களைப் பிடித்துப் பழகிப்போன கைகளின் தன்மை, கட்டளைச் சொற்களை விரைவாகக் கற்றிருக்கிறான் கடம்பன். தேவகுடியினரை அனுப்பி கொடியூருக்கான வழியைக் கண்டுபிடிக்கச் சேரன் முயல்கிறான் என்றான் முடியன். சோழ நாட்டின் அருகிலிருந்த மலைக் கிராமங்களில் வாழ்ந்தவர்கள் தேவகுடியினர். இயற்கையைப் புரிந்து வழிகளை வரைபடமாய் வடிக்கக் கூடியவர்கள். திசைகளை வகுக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். இத்தன்மை அவர்கள் குலத்தில் வழிவழியாய் இருந்து வந்தது. சோழவேந்தன் அவர்களை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக அனைவரும் நம்பியிருந்தனர். தேவகுடியினராய் இருப்பினும் அவ்வளவு எளிதாகப் பறம்பிற்கு வழியைக் கண்டறிய இயலாது என்றார் வாரியன். இருபதாயிரம் வீரர்கள் என சேரனின் படைப்பலத்தைக் குறைத்துக் கூறுகிறான். அவர்களிடம் வேறு ஏதோ திட்டம் உள்ளது. சேரனைத் தாழ்த்திப் பேசி அவனைச் சினப்படுத்திய போது தெரிந்தது என்றான் பாரி. எப்படிக் கூறுகிறாய்? முதல் தூதை அனுப்பிவிட்டு போருக்கான தூதை அனுப்ப சேரவேந்தன் இத்தனை திங்கள் தாமதிக்கக் காரணம் என்ன? வாரியனுக்கு பாரியின் எண்ண ஓட்டம் புரிந்தது. சேரன் வேற எதற்கோ ஆயத்தமாகி வந்துள்ளான். வேறு என்னவாக இருக்க முடியும்? தெரியவில்லை, பார்க்கலாம் என்றான் பாரி சிந்தனையுடன். பாரியை சினமூட்டி தகவல்களைப் பெற வந்தவன் முயற்சிக்க, அதே முறையில் அவனிடம் இருந்து தகவல்களை பாரி திரட்டியுள்ளான் என்று எண்ணுகையில் பாரியைப் போன்று ஒரு மாணவனை நான் இதுவரை கண்டதில்லை என்று மூச்சுக்கு மூச்சு ஆசான் வைகலான் கூறும் வார்த்தைகளின் பொருள் விளங்கத் துவங்கியது. பாரியை பகைவனாய் அடைய தெய்வமும் விரும்பாது எனத் தோன்றியது வாரியனுக்கு. மலையின் நிழல் வானில் படரத் துவங்கியது.